தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கிழக்க பார்த்து பூஜை அறை. இந்த பூஜை அறையில உள்ளுக்குள்ள ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு, அவசியமா எல்லாரும் ஃபாலோ பண்ற மாதிரியான ஒரு ப்ரொவிஷன். ஸோ இப்போ வந்து நிறைய அன்பர்கள் இந்த மாதிரி கேட்குறாங்க. இது அடியன் construction பண்ண பில்டிங். இப்போ உள்ள வந்து ஜென்ரலாக வந்து மணி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பும், அப்புறம் இது மாதிரி வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கட் பண்ணுறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். ரெட்டை கதவு கொடுத்துருக்குறோம். பூஜை அறையில் ரெட்டை கதவு கொடுத்துருக்கோம். இது உள்ளே வந்துடுறோம். உள்ளே வந்தோம்னாக்கா சாமி திங்ஸ் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தென் இதில் வந்து சாமிக்கு உண்டான ப்ரொவிஷன் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டானது. ஸோ இதிலும் அதே மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். குட்டியான பூஜை ரூம் தான் இதில். தென் இங்கே பாருங்க, இதே மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்கோம். ஸோ then இங்கேயுமே அதே மாதிரி கபோர்டு இருக்கு. இப்போ இதில் என்ன சார் ஸ்பெஷல் இருக்கு நீங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பாருங்க, இந்த கதவு நம்ம திறக்கிறோம். ஸோ இதில் வந்து ஒரு வாஷ் பேஷனுக்கு உண்டான ப்ரொவிஷன், சாமி சிலைகள், சாமி திங்ஸ் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இதில் வந்து நம்ம வந்து டஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு கழுவி நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம். ஸோ குட்டியானது ஒன்று வச்சுருக்கிறோம். இது மாதிரி உங்களுக்கு construction பண்ணும்போது நீங்கள் இது பயன்படுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அடியேன் எடுத்துருக்கேன். ஸோ இது சாமி திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டானது எல்லாமே நல்லா வந்து ஒரு மேட் வச்சு பண்ணுறது. இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் நீங்கள் புதுசாக அமைக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அமைச்சிருக்கீங்க, உங்கள் இன்ஜினியரும் ஆர்கிடெக்ட் அமைச்சு கொடுத்துருக்கிறாரு, இது வாஸ்துபடி சரியா இருக்கா, என்ன மனைன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அமைச்சிருக்கிற பிளான் என்ன மனைன்னு தெரிஞ்சுக்கணும். 4 மூலை சரியா இருக்கா அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பிளானையும் ஜாதகத்தையும் கீழே இருக்கிற நம்பர் அனுப்பி வைங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. வணக்கம்.